என்ன கிடக்கு?
அழியும் மயமும் காணாமல் நின்ற அகண்ட பெரும் ஜோதியே, ஆலங்காட்டில் பேயார்க்கு தாண்டவ காட்சி தந்த கூத்தனே. அழியும் மயமும் காணாமல் நின்ற அகண்ட பெரும் ஜோதியே, ஆலங்காட்டில் பேயார்க்கு தாண்டவ காட்சி தந்த கூத்தனே, அழுத குழந்தை சம்பந்தனுக்கு முளைப்பால் ஊட்டிய, அழுத குழந்தை சம்பந்தனுக்கு முளைப்பால் ஊட்டிய அம்மையப்பனே,
போ போ.
வீடியோலாம்
அனைவருக்கும் எளிதாய் ஊரெல்லாம் கோயில் கொண்ட லிங்க ரூபனே.
வீடியோலாம் எடுக்கக்கூடாது. பாப்பா, அதெல்லாம் எடுக்காதீங்கப்பா. அம்மாலாம் எடுக்காதீங்க. பாட்டி திட்டுவா.
அம்மாலாம் எடுக்கல.
ஹாப்பி தீபாவளி. ஃபஸ்ட் ஸ்வீட் ஜாங்கிரி எங்கள் வீட்டில் செஞ்சோம்.
நான் ஒரு வா, இட்லி என்ன இவ்வளோ பொடியே இருக்கு.
வடை, மசால் வடை,
ம், மசாலா வடை, மசாலா வடையா?
இட்லி, சட்னி பாருங்க, பூரி.
சூப்பர். ஹாப்பி தீபாவளி. ம்.
இந்த மழையிலையும் பட்டாசு வெடிக்கிறானுங்க பாரு. இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது பாருங்கள். அதுவும் ப தௌசண்ட் வாலாவா தண்ணியாக இருக்குது. எப்படி வெடிப்பாங்க? கார் வேற இருக்குதுங்க பார்த்து. சாரோட ஃப்ரெண்டும் வந்துட்டாரு. ம் ஒரு வெடி வெடிக்க எத்தனை பேர் வராங்க பாருங்க. ம் இப்போது வத்தி பெட்டியிலே டைரக்ட் கனெக்ஷன் தான் கொடுப்பாரு. இந்த ஊதுவத்தி ஏற்றுற பழக்கம்லாம் இல்லை, ஏற்றவே இல்லை. அச்சச்சோ வச்சிட்டான். வெடி வெடிக்கிறேன்ட்டு வீட்டை எப்படி சேராக்கி வச்சிருக்கான் பாருங்க. இந்த மழையில் வெடி வெடிக்கிறானாம். பாவம் என் மாமியார் எப்படி கழுவ போகிறாங்களோ தெரில. சேர் சேராக்கி வச்சிருக்கான். அதுவும் நாட்டு வெடியை எப்படி வைக்கிறான் பாருங்க. தலைவரே வைக்கல பழுது தலைவரே. ஐயோ வச்சுட்டேன்.